கர்மா, இன்னைக்கு பேச போறதே கர்மாவை பத்தி தான். கர்மா உண்மையா பொய்யா இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்திலே கர்மா இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜாதகத்துல கர்மா இருந்தா அதுக்கு ஏதாவது விமோச்சனம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக எல்லா கர்மாக்களுக்கும் விமோச்சனம் உண்டு. முதல்ல கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஒண்ணு முன்னோர்கள் செய்த பாவம், இன்னொன்னு நாம செய்யற பாவம், இன்னொன்னு ஜாதகத்துல இருக்கிற பாவம். இந்த பாவம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து இந்த குபேரனுடைய பொற்காசு மூட்டை கிடைக்குதோ இல்லையோ, கர்மா மூட்டை எல்லாருக்கிட்டையும் இருக்கு. தயவு செய்து அந்த கர்மாவை அங்க அப்படியே கலட்டி வச்சிடணும். அந்த மூட்டையை தூக்கி எரிஞ்சிடணும். அதை எரிஞ்சாதான் நமக்கு ஒரு முடிவு, ஒரு நல்லது நடக்கும். இன்னைக்கு நிறைய பேருக்கு ஏன் வீடு கட்ட முடியல, ஏன் கல்யாணம் பண்ணிக்க முடியல, ஏன் குழந்தை நல்லா அமைய மாட்டேங்குது, பிள்ளைங்களால ஏன் சந்தோஷம் இல்லை, குழந்தையே ஏன் அமையல, ஏன் வேலை வாய்ப்புகள்ல கஷ்டம், ஏன் வெளிநாட்டுல ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஏன் நமக்குன்னு ஒரு தனி தொழில் அமைய முடிய மாட்டேங்குது, ஏன் நம்ம வந்து இன்னொருத்தவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறோம், இப்படி பல கேள்வி இருக்கு எல்லாருக்கிட்டையும். இது எல்லாம் போக அப்புறமா ஆசைகள், நான் அதுக்குள்ளேயே வரல. ஆசைக்கு முன்னாடி இவ்வளவு இடைஞ்சல்கள், இடைஞ்சலை தாண்டி தானே ஆசை. இந்த இடைஞ்சல்லாம் இல்லாம இருக்கணும்னா என்ன பண்றது? ஏன் இடைஞ்சல் ஏற்படுது? கர்மாவால ஏற்படுது. கர்மா அதை அழித்தால் மட்டும்தான் நமக்கு இந்த இடைஞ்சல்கள் விலகும். இந்த கர்மாவெல்லாம் அழிக்காம நம்ம ஏதாவது பரிகாரம் செஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டுக்கிட்டே வாழ்ந்துகிட்டே இருந்தோம்னா வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. அப்ப கர்மானா எதுன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு என்ன கர்மான்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கோயிலுக்கு போகணும்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம ராசிக்கு எந்த கடவுளை கும்பிட்டா கர்மா விலகுன்னு தெரிஞ்சுக்கணும். இதை ஒரு பொக்கிஷமா நம்ம பயன்படுத்தணும். இந்த வீடியோ பார்க்குற நீங்க அவசியம் நான் சொல்ற கோவில்களுக்கு சென்று வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பா உங்க கர்மா விலகும். நிச்சயமா அந்த வழிபாட்டுக்கு பிறகு உங்க வாழ்க்கையில பெரிய விமோச்சனம் கிடைக்கும். எடுத்த உடனே கோயிலுக்கு போகணும்னு அவசியம் இல்லை. இந்த பதிவு கேட்ட பிறகு நம்பிக்கையோட சுவாமி ரூமுக்கு போயிட்டு ஒரு தீபத்தை ஏத்திட்டு, இறைவா இந்த பதிவு கேட்டிருக்கிற இந்த சுவாமியை நான் சீக்கிரம் வந்து பார்க்கணும், என் கர்மா விலகணும் அப்படின்னு முதல்ல பிரார்த்தனை பண்ணுங்க. அந்த சுவாமி உங்களை பார்க்கறதுக்கு அனுமதி சீட்டு கொடுப்பார்.
சில பேர் நினைச்சுக்கிறாங்க இந்த கோவிலுக்கு போன உடனேதான் கர்மா விலகும் அப்படின்னு. இல்ல, போகணும்னு நினைச்சாலே கர்மா விலகும், நம்பிக்கையோடு நடக்கணும். ஆனா பதிவை பார்த்துட்டு இது என்னது அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இந்த கர்மாங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமானது. நம்ம கனவுகளை தகர்க்கக்கூடியது கர்மா. இந்த தகர்க்கக்கூடிய கனவு, வாழ்க்கையே கனவு தானங்க. எல்லாத்தையும் தகர்த்துட்டு போறதுக்கு வாழ்றோம், ஜெயிக்க வேணாமா? இதை ஒவ்வொரு ராசிக்கும் நான் கொடுக்கிறேன். இதை ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சரியாக பின்பற்றுங்க. நிச்சயமாக இந்த கர்ம வினை அகலும். கர்மாவை ஜெயிப்போம். நிறைய பேர் சொல்றாங்க கர்மானா பெரிய, அதெல்லாம் எதுவுமே இல்லை, யாரோ பண்ண பாவம், நம்ம ஜாதகத்துல இருக்கிற பிரச்சனை, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு, நம்புங்க, அதை தீக்கிறதுக்கு வழி இருக்கு. கர்மாவை நம்மளால ஜெயிக்க முடியும். நீங்க கண்டிப்பா கர்மாவை ஜெயிக்கிற நேரம் வந்துருச்சு. அதனாலதான் இந்த பதிவை பார்க்கிறோம். ஒரு சகோதரனா ஒரு சகோதரிகள் சகோதரர்களுக்கு நான் சொல்ற இந்த பதிவு உங்க கர்ம வினையை அகற்றும், கர்மாவை வலுவிழக்க செய்யும், நல்லது நடக்கும். பார்க்கலாமா? துளாராசி அன்பர்களே, துல்லியமாக நல்ல விஷயங்களை நடத்தணும் அப்படிங்கிறதுல நீங்களும் ஆர்வமா இருக்கீங்க. ஆனா துல்லியமா தான் இருக்கணுங்கிறதுல ரொம்ப கவனமாவும் இருக்கீங்க. சும்மா ஏனோ தானோ அப்படின்னு செஞ்சா துளாராசிக்கு பிடிக்காது. ஏன்னு சொன்னா பிடிவாத குணம் துளாராசிக்கு என்னைக்குமே இருக்கும். எதை சொன்னாலும் யார் சொன்னாலும் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆனா நீங்க ஒரு முடிவு எடுத்திருப்பீங்க, அதை தான் நடத்துவீங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட உங்களுக்கு கர்மா வலுவிழக்குமா இல்ல கர்மாவால ஆபத்தா? கவலையே படாதீங்க, கர்மாவால ஆபத்தே கிடையாது. எப்பேற்பட்ட கர்ம வினையையும் உங்களால் தீர்க்க முடியும். கர்ம வினையை தீர்க்கக்கூடிய முதல் ராசி துலா ராசி தான். ஏன்னா சனி பகவான் உங்க இடத்துல உச்சம் பெற்றிருப்பார், சூரியன் வந்து நீசம் அடைஞ்சிருப்பார். கர்மாவுல வந்து காரணமே சூரியன். அதாவது அப்பா சரியா இருந்தா நம்ம கர்மா வராது, அப்பா பாவம் பண்ணா கர்மா நமக்கு வரும், தாத்தா பாவம் பண்ணா கர்மா நமக்கு வரும். அப்ப அப்பா பாவம், தாத்தா பாவம், பாட்டன் பாவம், இது எல்லாமே நமக்கு வந்து வருமா? வரும். ஆனா வரக்கூடிய பாவத்தையும் வரக்கூடிய அந்த நிலையையும் நம்மளுடைய செயல் மாத்தி அமைக்கும். இதுதான் துளாராசி. நல்லா தெரிஞ்சுக்கிங்க. உங்க அப்பா, உங்க தாத்தா, உங்க பாட்டன், இவங்க பாவங்கள் உங்களை சேரும். கர்மா தொடரும், கர்மா உங்களுக்கு வரும். ஆனா அந்த கர்மாவை வலுவிழக்க செய்யறது உங்களுடைய செயல். அதனால கர்மா பயப்படும். ஆஹா, இவங்கள்ட்ட இருந்தா, துளாராசிக்காரவங்கள்ட்ட இருந்தா கர்மா பயப்படும். ஆனா என்ன பண்றது, ஒரு அடி எடுத்து மேல வச்சோம்னா ரெண்டு அடி கீழே இறங்கி வருவோம்.
பத்து நாளுக்குள்ள நடக்கக்கூடிய காரியம் பதினஞ்சு நாள் கழிச்சு தான் முடியும். பணத்திண்டாட்டம், மனத்திண்டாட்டம் அதிகமாக துளாராசியை கவ்வும், அதிகமா கவ்வும். பல இடம் பல நேரத்துல வெளியில சொல்லவே முடியாது. வெளியில சொன்ன வெக்கம்னு கூட சொல்லுவாங்க. எப்படிங்க என்னங்க இதை போய் என்ன சொல்லிட்டு இருக்கிறது, பணத்துக்கு திண்டாடுறாங்க, கௌரவம் போயிடும் எது. ஆனா கடவுள் எங்கேயும், அதுதான் சொன்னேன், இந்த கர்மா உங்க இடத்துல வந்தோடனே வலுவிழந்துரும். பாட்டம் பூட்டம் யாரு பாவமே பண்ணாலும் உங்க இடத்துக்கு வரும், வந்து வலுவிழக்கும். அந்த வலுவிழக்கிறது என்னன்னா உங்களுக்கு வெற்றி. குறிப்பிட்ட காலத்துல குறுகிய நேரத்துல உங்களால் வெற்றி பெற முடியும். இப்போ நீங்க பண்ண செயல்தான். இந்த செயல் யாருனாலும் நடக்குது, சிவனால் நடக்குது. சிவபெருமானை நீங்கள் அதிகமாக வழிபாடு பண்ணும் பொழுது கர்மா விலகும். அதுல முக்கியமா ஒரு ஆலயத்திற்கு நீங்க சென்றால், இந்த சிவாலயத்திற்கு சென்றால் முழுமையாக துளாராசிக்காரர்களுடைய கர்மா விளக்கப்படும். என்ன ஒரு தெரியுமா? ஆலங்குடி ஆபத் சகாய ஈஸ்வரர். இப்ப கூட கும்பாபிஷேகம் ஆயிருக்கு. ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர், குருஸ்தலம் கூட சொல்லுவாங்க. அந்த இடத்திற்கு சென்று ஆபத் சகாயேஸ்வரர் வழிபாடு பண்ணுங்க. அந்த சிவபெருமானை துளாராசிக்காரர்கள் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக உங்க கர்மா விலகும். உங்களுக்கு ஏதாவது ஒரு தடை இருக்கு, என்னால இது நடத்த முடியலைங்க, எனக்கு வந்து இந்த விஷயம் மட்டும் எனக்கு ஈஸியா முடிஞ்சிச்சுன்னா போதுங்க அப்படின்னா குருதான் உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். அந்த ஆபத் சகாயேஸ்வரர், அதாவது ஆபத்தை சகாயமாக மாற்றக்கூடியவர். நமக்கு இருக்கிற ஆபத்து, அதாவது ஒரு பக்கம் போனா ஒரு ஆபத்து இருந்தா பரவாயில்ல, வெளியில வந்துடலாம். துளாராசிக்காரங்க எந்த பக்கம் திரும்பினாலும் ஆபத்து இருக்கும். அப்ப எல்லாத்தையும் சகாயம் ஆக்கணும். அதுக்குதான் அந்த ஆபத் சகாயேஸ்வரர் வழிபாடு அவசியம். ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரரை துளாராசிக்காரர்கள் ஒரு தடவை சென்று வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பா பினான்சியல் ப்ராப்ளம் கிளியர் ஆகும். துளாராசிக்காரர்கள் ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரரையும் திருச்சேரைன்னு சொல்லுவாங்க. திருச்சேரை கும்பகோணத்துல தான். அந்த திருச்சேரையில் இருக்கிற சிவனை வழிபாடு பண்ணணும். ரிண ருண விமோசகர், ரிண விம ரிண ருண விமோச்சனர், இந்த லிங்கத்தை வழிபாடு பண்ணணும். நீங்க உங்க கர்மா கண்டிப்பாக அங்க வலுவிழந்துடும். உங்க செயலினால் ஏற்படக்கூடிய நல்ல கர்மா உங்களுக்கு நல்லதை காட்டும்.
நிச்சயம் இது நடக்கும். கவலையே படாதீங்க. உங்களுக்கு இப்போ ஒரு நல்ல நேரம். அதனாலதான் இந்த பதிவை கேட்கறதுக்கான வாய்ப்பு வந்திருக்கு. இப்பயே இந்த நிமிஷமே எந்த தடை இருந்தாலும், அது பினான்சியலா இருக்கட்டும், மன ரீதியா இருக்கட்டும், நமக்கு ஏன் ஆண்டவா இவ்வளவு தூரம் எனக்கு எல்லாம் வந்துருச்சு, கௌரவம் தான் எனக்கு முக்கியம், எனக்கு இது நடக்கணும், ஆனா இது நடக்காம இருக்க என்ன பண்றது தெரியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க ஆபத் சகாயேஸ்வரர் வழிபாடும் திருச்சேரையில ரிண ருண விமோச்சனர் வழிபாடையும் செய்யுங்க. கண்டிப்பா சக்சஸ் ஆகும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும் துளாராசி என்பர்களே. உங்க நல்ல மனசுக்கு நல்லது என்னைக்கு நடக்கும். கர்மாவை உங்களால் வெல்ல முடியும். இந்த ஆலயங்கள், இந்த சிவனை வழிபாடு பண்ணுங்க. வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும்.